அம்மா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. ஹால்ல உட்கார வச்சிருக்கம்மா.
யாரா இருக்கும்?
வணக்கம்.
ப்ளீஸ் பேசிட்டு. நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
என் பேரு சுதாகர். இப்போதைக்கு நான் உங்க ஊர்ல தான் இருக்கேன். உங்க ஹஸ்பண்ட் என்னோட ஃப்ரெண்ட்.
ஓஹோ, துஷ்யந்த மகாராஜா சகுந்தலைக்கு தூது அனுப்பி விட்டுருக்காராக்கும். உட்காருங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் இங்க வந்ததுக்கு காரணம் உங்க ரெண்டு பேரோட நன்மைக்காக தான்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. I'm sorry.
உங்க வெறுப்புக்கு காரணம் எனக்கு நல்லா தெரியும். நான் ஒரு டாக்டர், உங்களுக்கு அண்ணன் மாதிரி. நீங்க தப்பா நினைக்கலன்னா மனம் திறந்து ரெண்டு வார்த்தை பேசலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒவ்வொரு உயிருக்கும் வயிற்று பசி, காதல் பசின்னு ரெண்டு இருக்கு. இது எல்லாருக்கும் பொதுவானது. இதுல இருந்து பிரம்மா கூட தப்பிக்க முடியாது. அதிர்ஷ்டவசமா வயிற்று பசி உனக்கு தெரிய நியாயம் இல்லை. ஆனா மற்றொரு பசி இருக்கே, அதுல இருந்து நீ தப்பிக்க முடியாது.
இல்ல, அது உங்க நினைப்பு.
நினைப்பும் இல்ல, கற்பனையும் இல்லை, அதுதான் நிஜம். பணமும் பகுட்டுதான் அந்த காலத்துல வாழ்க்கை நினைக்கிறாங்க. அதுக்கு நீ கூட விதிவிலக்கு இல்லை. ஆனா அவர் அப்படி நினைக்கல. அதனாலதான் உனக்காக அங்க காத்துக்கிட்டு இருக்காரு.
கட்டின பெண்டாட்டியும் பெத்த தாயும் மறந்துட்டு அந்த பட்டிக்காட்டுல கிடக்கிறது நியாயமா?
பாருமா ஜானகி, உன் பிடிவாதத்தால உன் லைஃப நீயே வீணா கெடுத்துக்காத. உன்னோட முடிவுலதான் உன்னோட எதிர்காலமே இருக்கு. ஊரே அவரை தெய்வமா நினைக்குது. காரணம் அவரோட மனசு. அவரால வந்த அதிர்ஷ்டம் உன்னோட ஆடம்பரம். அவரோட தியாகம் உனக்கு அது சுயநலம். அவர் போட்ட பிச்சை உனக்கு இந்த வாழ்க்கை. அவரை நீ சரியா புரிஞ்சுக்கல. பாருமா, வாழ்க்கை உனக்கு கிடைச்சது போல யாருக்குமே கிடைக்காது. கார்ல போறதும் அதிகாரம் பண்றதுதான் வாழ்க்கைன்னு நீ நினைக்கிற. நான் ஒண்ணு சொல்றேன், உனக்கு ஒரு நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு. இந்த அதிர்ஷ்டம் யாருக்குமே கிடைக்காதுமா. நீ உன் தப்ப உணர்ந்துகிட்டு நீ ராமுவோட போய் சேரணுங்கிறது தான் அவரோட விருப்பம். அதுதான் என்னோட விருப்பமும் கூட. நானாதான் வந்தேன். நான் வந்தது யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் ராமனுக்காக தூது வந்த ஹனுமான். அங்க வர்றதுதான் அத்தை நினைக்கிறேன். கண்ணாலேயே எரிச்சிருவாங்க போல் இருக்கு. நான் வரேன்.
யாரு ஜானகி அது?
நம்ம ஊர் தான், உங்க பையனோட ஃப்ரெண்டு.
ஏதாவது மந்திரமாயம் பண்ணிடுவாங்க, அவங்க வலையில விழுந்துறாத.
நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா கடி நாக்கடி நாக்கடி. முத்தமா வேலையா இருக்காங்களா? இந்த வந்துடுறேன்.
உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி.
கதவு திறந்திருக்கே, கீழ் கதவு திறந்திருக்கு, மாடி கதவு திறந்திருக்கோ இல்லையோ தெரியலையே. ஐயோ உத்தமா, உத்தமா,
யாரது?
நான் தான் உன்னை கட்டினவன்.
நீங்க தானா?
ஏன் வேற யாரையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தியா? ஐயோ, பாயெல்லாம் விரிச்சிருக்கே, பூவெல்லாம் சிந்தி இருக்கே. எங்கடி அவன்? எங்க அவன்?
அட ஏங்க இப்படி ஒயிலாட்டம் ஆடுறீங்க?
நான் பின்னால கரகாட்டம் வந்துகிட்டு இருக்கேன். அடச்சே, இங்க என்ன தேர் திருவிழா நடக்குது? எங்கடி அவன்? எங்க அவன்?
நிறுத்துங்க உங்க சாமி ஆட்டத்தை. என்ன அப்படி தேடுறீங்க?
அவன் வரட்டும், வேப்பலை அடிச்சு கிளி கிளின்னு கிழிச்சிடறான் அவனை. எங்க அவன்?
எவன் வரட்டும்.
அவன் தான் உங்க அத்தை மவன் வெள்ளச்சாமி. கருப்பா இருந்துகிட்டு வெள்ளச்சாமி பேர் வச்சிருக்கானே அவன். எங்கடி அவன்?
ஓ, அவரை கேக்குறீங்களா? அவர் உங்க கூட தானே வேலைக்கு வந்தாரு. அவர் இன்னும் வரல.
அவரு மூஞ்சிய பாரு. ஐயோ, என்ன அப்படி ஆட வச்சுட்டு போயிட்டானடி, ஆபீஸ்ல இருக்க முடியலையே.
அண்ணா இருங்க, நானும் ஆடுறேன்.
நொன்ன எங்கடா அவன்? என்னடா இடுப்பு வலியா?
மாமா நீங்களா? எப்ப வந்தீங்க?
என்னடி ஒண்ணும் தெரியாத பாப்பா 1 o'clock போட்டாலும் தாப்பா. என்ன என்னங்கடி நடிக்கிறீங்க?
அண்ணா சும்மா இருங்க.
எப்படா சும்மா இருக்கிறது? இழந்துட்டுல நிக்கிறேன். ஐயோ ஐயோ,
அண்ணா எதையோ நினைச்சு வீடு கட்டாத.
வீடு கட்டுறதுக்கு நான் என்ன கொத்தனாரா?
இந்தா பாருங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன். உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நான் தெரிஞ்சுதான் சொல்றேன், எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இவனுக்கு இடுப்பு வலின்னு சொல்லி ஆபீஸ்ல லீவு போட்டதும், உனக்கு உடவலின்னு சொல்லி வீட்டுல பாயப்பட்டதும், அந்த கிளி ஜோசியக்காரன் சொன்னதும் கரெக்டா போச்சு. ஏய்,
கிள்ளி சோசியக்காரன் சொன்னானா? எனக்கு தான் சொன்னான்.
என்ன
சொந்தக்காரனால வேலை கிடைக்கும்னு கிடைச்சிருச்சு.
எனக்கு தான் சொன்னா சொந்தக்காரனால குழந்தை பிறக்கும்னு.
நான் தான் சொந்தக்காரன்.
ஏய்,
மாமா
முத்தமா முத்தமா
மாமா மாமா,
அப்படியே ரெண்டு பேரும் போய் இந்த ரூமுக்குள்ள இருங்க. நான் இங்க ஸ்டூல போட்டு மேல உட்காந்துக்கிட்டு யாராவது வர்றாங்களான்னு பார்த்து சொல்றேன்.
சரிங்க.
செருப்பால் அடிப்பேன்.
சந்தேகப்பட வேண்டாம். சண்முகவடிவேலன் வந்திருக்கிறான்.
இவன் அடி வாங்க போறான்.
மலை போல வந்த பயம் பனி போல விலகிவிடும்.
அதே குரல் தான்.
சந்தேகப்பட வேண்டாம். நீங்க நினைச்ச காரியம் உங்க சொந்தக்காரால தான் முடியும்.
அடப்பாவி, கடைசி பாட்டெல்லாம் ஒரே ராகத்துல பாடிக்கிட்டு இருக்கானே.
டேய், இவன்ட்ட சோசியா பாக்குறீங்க? எந்திரிங்கடா, எந்திரிங்கடா.
டேய், தலைய பாரு, பௌர்ணமி தலைய.
ஏய்யா
உடா சட்டி தலையா,
விடுறா.
என்ன ஆச்சு?
கொன்னுருவேன். என்னடா எழுதி இருக்கு?
எல்லாம் சொந்தக்காரனாலதான் முடியும்னு எழுதிருக்கு.
அட பாவி, சட்டி தலையா, உன்னால சந்தேகப்பட்டு என் வாழ்க்கையே போயிருச்சுடா.
ஏங்க கஷ்டத்துல இருக்கோம்னா ஜோசியம் பார்க்க வருவான். அவனுக்கு ஏதோ உதவியா இருக்குமேனு எல்லாத்துலயும் சொந்தக்காரன்னு எழுதுனேன். இதுல என்ன தப்பு?
யோ, இத மாதிரி சொந்தக்காரனை நினைச்சு எத்தனை பேர் தெரு தெருவா அலையறானுங்களோ.
முத்தம்மா மொத்தமா அடுப்புல வை.
ஐயோ அதாங்க என் பொழப்பே.
ஹலோ சீனியர், இவரை பார்க்கத்தான் வந்தேன்.
ஏ ரமா, நீ எங்க இங்க? ஏய், என்னடா அதெல்லாம்?
அண்ணே, எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கிசு கிசு. எனக்கு இடுப்பு வலி வந்ததே இதுக்குத்தான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க வீட்டுக்கு நான் ட்ரெஸ் பண்ணதான் வந்தேன். நீங்க முத்தமாவ சாரி அண்ணிய தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
டேய்,
கமான் சாமி, கமான்.
வேசாமியா?
ஆமா, வேதாரண்ய வெள்ளச்சாமிக்கிறத சுருக்கிட்டேன். வா போலாம்.
டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
இத சுருக்கிறதுக்காவது டைம் இருந்துச்சே. இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வாழ்க்கைய சந்தேகிக்கிறாங்க. முத்தம்மா கிளி கிளீனரா?
என்னங்க கிளீனரே? அட ஆம்பளை கிளி.
நான் லாரி கிளீனராக்குன்னு நினைச்சேன். ஐயா
என்ன செய்யறது, நாம செஞ்ச பாவம். அவங்க சாப்பிட்ட பிறகுதானே நாம என்னமோ போ.
என்ன வீடோ என்ன குடும்பமோ, புருஷன் புருஷன் சொல்றதே தவிர புருஷனை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்ல. இதே மத்தவங்க வீடா இருந்தா போடி நாயன்னு விரட்டி இருப்பாங்க.
உண்மைதான்.
என்னம்மா என்னாச்சு? யாரு என்ன சொன்னாங்க?
யாரும் எதுவும் சொல்லல. எனக்கு நானே செஞ்சுக்கிட்டேன். என் திமிரு என் அகம்பாவம் என்னை இப்படி ஆக்கிடுச்சு.
ஜானகி, ஜானகி, நான் சொல்றத கேளு.
உங்க பேச்ச கேட்டுதான் நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். என்ன நம்புறவருக்கு துரோகம் செஞ்சுட்டேன். கட்டின புடவைய மாத்திக்க சொன்னீங்களே, கட்டின புருஷனை கூட மாத்திக்க சொல்வீங்களா?
ஜானகி,
இங்க வா பொண்ணு, இங்க வா. இந்த வேஷம் போடுற வாழ்க்கை இன்னைக்கே இப்பவே முடிஞ்சிடுச்சு.
Oh God.
என்னாச்சு டாக்டர்? என் ஜானகி?
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 400 மைல் ஒரேடியா டிரைவ் செஞ்சதால தான் எக்ஸாக்ட் ஆயிடுச்சு. It's a more of a shock than an accident. She is really lucky. இப்ப கூட நினைவு திரும்பலாம். Don't disturb her, okay? கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியே போறீங்களா?
சிவா, என்ன கோயிலுக்கு கூட்டு போ.
வாங்க தம்பி.
வாங்கண்ணா, நீங்க என் வாடிக்கு மட்டும் புருஷன் இல்ல, என்னையும் மாத்தின தெய்வம். வாங்கண்ணா.
நீ அண்ணேன்னு கூப்பிடுற பாக்கியம் கிடைச்சதே என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜானகி.
உன்னோட தெய்வம் கோயில வேண்டிக்கிட்டு இருக்கம்மா, உனக்காக, உன் நன்மைக்காக.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அப்படி மாத்துங்க, சொற்படியே நடந்துக்கிறே சொல்லுங்க.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது சொல்லுங்க.
களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கதிரு முத்துன வயல் இருக்கணும், கட்டும் சுமக்கணும், களமும் சேர்க்கணும், காத்த பார்த்து தூக்கி விடணும், கால நேரம் கடந்திடாம நாலா வேலையும் நாமே பார்க்கணும். அதுக்கு இப்படித்தான்.